Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Vento அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Vento. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். ஓனர் வந்து 2 ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்லைன் அப்படிங்கிற வேரியன்ட் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,20,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,10,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. கிளைமேட் கண்ட்ரோலும் வந்துடும் இருக்காங்க. ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ்சி அலாய் வீலு வந்துடும் இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,10,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.